வணக்கம் தோழர்களே. மொத நாளே பதவியேற்ற மொத நாளே வீடியோவுல சிக்கி சீரழிஞ்சவர் தான் நம்ம நைனார் நாகேந்திரன். நீங்க கட்சியில தலைவராகணும்னா சில கிரைட்டீரியா வச்சிருப்போம். அவர் நேர்மையானவரா இருக்கணும், தைரியமானவரா இருக்கணும், அறிவாளியா இருக்கணும், மக்களை வழி நடத்துகிற ஆளுமையோடு இருக்கணும். அவ்வளவு குவாலிபிகேஷன் இருந்தாதான் தலைவரா நம்ம ஒத்துக்குவோம் இல்லையா? ஆனா பாஜகவுக்கு மாத்திரம் துண்டா ஒரு தலைமைத்துவம் தேவைப்படுது. ரவுடியா இருக்கணும், மதவாதியா இருக்கணும், சாதி வெறியனா இருக்கணும், மதவெறிய தூண்டுறவனா இருக்கணும், அப்புறம் அடுத்தவன் சொத்தை ஆட்டைய போடுறவனா இருக்கணும், மணல் கடத்தல்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறவனா இருக்கணும். இப்படி பல வெரைட்டியா தகுதி இருந்தா மட்டும்தான் பாஜகவுக்கு தலைவனாக முடியும். அப்படி முழு தகுதி இருக்கிற 10 பொருத்தமும் பச்சக்குன்னு பொருந்தி வருகிற ஓராள் யாருடானா நம்ம சங்கி நைனாரு. இந்த நைனாரு ஏதோ யோகிய புருஷன் ஆட்டம் ஆளுக்காலும் வாழ்த்து சொன்னாங்க பாருங்க, வேற லெவலுங்க. நைனாரை பத்தி சிம்பிளா ரெண்டு விஷயம் சொல்லவா? மணல் கடத்தல்ல, மணல் திருட்டுல, மணல் கொள்ளையில கோடி கோடியா சம்பாரிச்ச ஒருத்தர் யாருன்னா நைனாரு. சரிங்க, நம்ம ஏரியாவில அந்த ஆற்காடு ரோடுல, இந்த ஆற்காடு ரோட்ல 100 கோடி ரூபா அடுத்தவன் சொத்தை போலி பத்திரம் போட்டு ஆட்டைய போட்ட ஒரு பீஸு தான் இந்த நைனாரு. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இதுதான் நைனார் நாகேந்திரனுடைய வேலை. இது மட்டும் இல்லைங்க, வருது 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 வருது, லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு. இதுல என்ன மேட்ருன்னா, இந்த ஓம் தமிழர் கும்பல் இருக்குல்ல, அதாங்க சங்கிகளுக்கு ஜால்ரா போடுறது, போய் பார்ப்பன சங்கியாக இருக்கக்கூடிய அந்த துக்ளக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி கால் விழுகிறது, அந்த ஆள் காலை பிடிச்சி தொங்குறது, அந்த ஆள் வழிகாட்டின பிறகு போய் ரஜினிகாந்த் காலை பிடிச்சி தொங்குறது, இதுக்கப்புறம் போய் தினமலர், அதாவது தினமலம் இருக்கு இல்லையா, அதோடைய ஓனர் கோபால்ஜியோடைய காலை பிடிச்சி தொங்குறது, எப்படியாவது கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு தொப்பையை நிரப்புறது, இந்த கேடுகட்டத்தனத்தை தொடர்ந்து பண்ற ஒரு பீஸு தான் நாம் தமிழர் சீமான். இதுல நைனாரு தலைவராகிறாரு. இந்த நைனாரு தலைவரானோடனே இவர் ஒரு போஸ்ட் போடுறாரு பாருங்க, வாழ்த்து போஸ்ட். என்ன தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற மாமா நைனாரு நாகேந்திரன். இவனுக்கு இந்த மாமே மச்சன் அப்பேன் சித்தப்பேன் பெரியப்பேன் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கும் போல இருக்கு. இப்படிலாம் சொல்லி வச்சுக்கிட்டா நல்லது கெட்டதுக்கு வந்து நிப்பானுங்கன்னு நினப்புதுக்கு. மாமா நயினார் நாகேந்திரருக்கு மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். அப்பா, மனம் நிறையுதுன்னா பணமும் நிறையும்னு அர்த்தம். இனியெல்லாம் நயினார் நாகேந்திரன் கோடி கணக்கில் சொத்து வச்சிருக்கிற ஒரு ஆளு, கொள்ளையடிச்சு சேர்த்திருக்கான். இவரு மட்டும் சீமான் மட்டும் மாமா 1 லட்சம் அனுப்பி விடு மாமா அப்படின்னா 10 லட்சமா அனுப்பக்கூடிய ஒரு ஆளு. அவருக்கு தேவை இன்னொரு அடியாளு, அந்த அடியாளு தான் இந்த சீமானு. அதனால மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது ஒன்றும் பிரமாதம் கிடையாது. அது ஒரு நாம் அறிக்கை தமிழர் கட்சி தானே, எப்ப பார்த்தாலும் அறிக்கையை விட்டுட்டு எனக்கு நான் மல்லாக்கப்படுகிற ஒரு கட்சி. அப்படி இல்லைன்னா கேஸுன்னு வாங்கி போய் போராடி இல்லைங்க, பொம்பளை பிள்ளைங்க கேஸில் உள்ளே போய் அசிங்கப்பட்டு வர ஒரு கூட்டம். அதில் அண்ணன் சீமானெல்லாம் தாண்டி சொம்படிச்சாப்புல யாரு? சாட்டை துரைமுருகன். எதுக்கு அப்படி சொம்படிக்கிறார்னா சாதி பாசமா, ரெண்டு பேரும் ஒத்த சாதியா, அதனால சாதி பாசத்துல சொம்படிச்சிருக்கு தம்பி. இதுல என்னன்னா நயினார் நாகேந்திரன் எப்படி கல்ச்சர் ஆனவர் தெரியுமா? எப்படிப்பட்ட கலாச்சாரத்திலிருந்து வந்தவர் தெரியுமா? எப்படிப்பட்ட கலாச்சாரம்ப்பா? இந்த பெரியவங்களை எல்லாம், வயசுல பெரியவங்களை எல்லாம் இஸ்லாமியர்களை மாமான்னு வரான், வயசுல சின்ன இஸ்லாமியர்களை எல்லாம் மாப்பிள்ளைன்னு வரான். அப்படிப்பட்ட கல்ச்சர்ல வளர்ந்து வரான். கான்ட்ரவர்ஷியலாவே அவர் பேச முடியாதான், பேச மாட்டாராம். அதுலயும் குறிப்பா சங்கி முத்திரை குத்த முடியாதான். யார? நயினார சங்கி முத்திரை குத்த முடியாது, இஸ்லாமிய விரோதின்ற முத்திரை குத்த முடியாது, இந்துத்துவா முத்திரை குத்த முடியாது. அவர் கான்ட்ரவர்ஷியலா பேசவே பேசாத ஒரு ஆளியா யாரு? சாட்டை.
நயினார் நாகேந்திரன் இயல்புலேயே வயதுக்கு மூத்திருந்தா அந்த இஸ்லாமியர்ல மாமான்னு சொல்றது, வயது கம்மியா இருந்தா மாப்பிள்ளைன்னு சொல்றது, அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்தவர். அப்படிங்கும்போது இயல்புல இஸ்லாமிய வெறுப்பு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கிடையாது. அதனால அவர் மீது அந்த சங்கி முத்திரையோ இந்த இந்துத்துவ முத்திரையோ இஸ்லாமிய வெறுப்பு முத்திரையோ குத்த முடியாது. இன்னொன்னு, பெரிய கான்ட்ராவர்சியா பேசக்கூடிய தலைவரும் கிடையாது.
ஏண்டாடி சோத்துக்காக ஏயா இப்படியெல்லாம் மாரடிச்சிட்டு கிடக்குறிய? அசிங்கமா இல்ல? கொள்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இதுல சீமான் பேசுறாப்ல, கொள்கையில எங்களை மாதிரி யாரும் பாஜகவை ஏத்தது இல்ல, நாங்க தான் பாஜகவை ஓட ஓட விட்டு விரட்டணும். நீங்க கிழிச்ச கிழிப்பு தான் தமிழ்நாடு போல தெரியுது. இதுல என்னன்னா சாட்டை துரைமுருகன் இவ்வளவு பேசினார்ல, ஆனா உண்மை வேற. என்னவா, தமிழ்நாட்டுக்குள்ள கடவுளை வைத்து கலவரத்தை தூண்டிய ஒருத்தன் தான் இந்த நயினாரு. கடவுளை எவனாவது விமர்சனம் பண்ணீங்கன்னா அவனை கொலை பண்ணிருவேனான்னு மேடையிலேறி கொக்கரிச்சவன் தான் நயினாரு. அதுலயும் நாக்கு மேல பல்ல போட்டு எவனாவது பேசினா தலையை துண்டாக்கிடுவோனா, கொலை பண்ணுவோன்னு வெளிப்படையா மேடையில நின்று பேசுறவன் தான் கான்ட்ரவர்ஷியலா பேசாதவன். ஏடா டேய், எங்கேயாவது காதுல பூ வச்சிருக்காரு கேட்டு சுத்துங்கய்யா பாருங்களேன்.
இனி ஒருவன் எவனாவது வாயில பல் போட்டு எவனாவது நமது தெய்வத்தையோ இந்து தெய்வத்தையோ பேசினால் அவனை கொலை செய்வதற்கு நாம் கூட தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவு ஏளனமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இல்ல சாதாரணமாக பேசிவிட்டு போகிறார்கள். வைரமுத்து கொலை செய்யலாமா செய்யக்கூடாதா?
பாத்தீங்கல்ல, வைரமுத்த கொலை பண்ணணும், பண்ணலாமா அப்படின்னா கீழ இருந்து கழுத்தை துண்டாக்குவோம். இதாயா ஒரு தலைவனுக்கு அழகு? இதான் ஒரு தலை. இல்ல, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யார் இருக்காங்க? யார் இருக்காங்க? நீ முகமது நபியை விமர்சிக்கல, நீ மற்ற மதத்தினுடைய கடவுள்களை அவமானப்படுத்தல, அசிங்கப்படுத்தல. அப்ப ஓன் கடவுளை யாராவது விமர்சனம் பண்ணா உடனே மேல வந்துருது. இன்னொன்னு, ஆய்வு பூர்வமா சில விஷயங்கள் ஏதாவது பேசினா ஐயோ ஐயோ அப்படின்னு உருள்றது. வைரமுத்தோடைய கவி கட்டுரையே அப்படித்தானங்க வெளியே வந்தது. ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, அதை மேற்கோள் காட்டியிருக்காரு வைரமுத்து ஆண்டாளை பத்தி. ஆண்டாள் பாசுரத்துல ஒரு பாட்டை சொல்றான்னா எவனுக்கும் தெரியாது இந்த சங்கி பயல்களுக்கு. ஆனா வந்து நின்று ஆன்னு பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறது. அப்படியே நாங்க தான் இந்துக்களுக்கு ஒரே அத்தாரிட்டி, நாங்க தான் கொள்ளுவோம்ன்றது. இப்ப வைரமுத்துவ கழுத்தை துண்டாக்குவோன்ற அளவுக்கு இவங்களுக்கு யார் தைரியம் கொடுத்தது? கான்ட்ரவர்ஷியலா பேசாதவர் தான் தலைவராம். பாஜகவுக்கு நல்லா தெரியுங்க, ரவுடித்தனம் பண்ணணும், கலவரத்தை இழுத்து விடணும், மக்களை துண்டாடணும், மக்களை அசிங்கப்படுத்தணும். அப்படி ஒரு பீஸ் தான் நமக்கு அடியாளா தேவைன்னு தான் இந்த அடியாளான நயினாரை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக புரியுதுங்களா? நயினார் நாகேந்திரன் ஏதோ வந்து ஆக பெரும் தலைவராகவும் அவர் வார்த்தை வித்தியாசமா பேச மாட்டாருன்னு, அவர் ரொம்ப தங்கமானவருன்னு இந்த RSS சொம்படிக்கக்கூடிய நாம் தமிழர் கும்பல் உருட்டுனது அவுட் ஆயிடுச்சு. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிருக்கு. முத நாளே வீடியோ வெளியாகி அசிங்கப்பட்டிருக்காரு. அப்படியான ஒரு நல்ல முகமெல்லாம் நயினாரு கிடையாது, நயினார் ஒரு சொரட்டை அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்குலத்தோருடைய மாநாட்டுல முக்குலத்தோர் மக்களை உட்கார வச்சுக்கிட்டு பேசுறாப்ல. என்ன பேசுறாப்ல? கட்டிச்சோறு கட்டி கொடுத்தா போய் வெட்டிட்டு வாடான்னா வெட்டிட்டு வருவாங்களாம். பட்ட சோத்துக்கு பழி போறவன் மறவன். யாரு? நயினார் சொல்றாப்ல. இவரு அங்க இருந்து பேசிட்டு இருக்கும்போது விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களா. அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் விசில் அடிக்கிறாங்க.
ஒருபட்ட சோத்தை கொடுத்து ஒருத்தனை கொன்னுட்டு வான்னா அவனை கொன்னுட்டு வந்து நிக்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். பட்ட சோத்துக்கு பழி போறவன் மரவன் சொல்லுவானே.
எனக்கு என்ன சிரிப்பா இருந்துச்சுன்னா, டே உன்னை சோத்துக்கு வீங்கின்னு இருந்தாலும் சொல்றான். நீ ஒரு சோத்து பொட்டலத்துக்காக எவனை வேணாலும் கொலை பண்ணுவன்றான். ஒரு சோத்து பொட்டலை கொடுத்தா ஏன் எதுக்குன்னு கேட்காம அடியாள் வேலை பாப்பேன்னு சொல்றான். ஒரு சோத்து பொட்டலத்துக்காக நீ கேடு கெட்ட வேலை செய்வேன்னு சொல்றான். ஒரு சோத்து பொட்டலத்துக்காக உன் மூளை வேலை செய்யாதுன்னு சொல்றான். அதெல்லாம் வந்து கொண்டாடுது இந்த கூட்டம்னா ரொம்ப பரிதாபமா இல்ல? ஏங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய படையில அதிகமாக இருந்தது ஒரு தனி ரெஜிமெண்டே இருந்தது முக்குலத்தோர், படிச்சிருப்பீங்க. இன்னொன்னு சொல்லவா, இந்த ரவுடித்தனம் பண்ணி இவங்களை அடியாளா பயன்படுத்தி ஒரு சோத்து பொட்டலத்தை கொடுத்து வெட்டிட்டு வாடான்னு சொல்றவன்லாம் தலைவனாயிருவான், அவன் சொந்த சாதிக்காரன் ஆயிருவான். ஆனா இந்த மக்கள் படிக்கணும், இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், இந்த மக்கள் தலை நிமிர்ந்து சுயமரியாதையோடு வாழணும்னு 1951 தன் வகித்து வந்த சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வெளியே வந்த அம்பேத்கர் இவர்களுக்கு எதிரி. சோத்து பொட்டலத்தை கொடுத்து வெட்டிட்டு வாடான்றவன் தலைவன். படி, இடஒதுக்கீட்டின் மூலமா வேலைக்கு போ, நீ சுயமரியாதையோட மனுஷனா வாழுன்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்த அம்பேத்கர் இவங்களுக்கெல்லாம் எதிரி. எவ்வளவு பெரிய கதைன்னு பாருங்க. இதெல்லாம் தாண்டி கைரேகை சட்டம் இருக்கு பாருங்க. கைரேகை சட்டம் பெருங்காமநல்லூர் 105 வருஷம் ஆயிப்போச்சு. இதோட அங்க படுகொலை நடந்து பெருங்காமநல்லூர் உசிலம்பட்டி பக்கத்துல கைரேகை சட்டத்தால ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டாங்க, தூக்கில ஏத்தப்பட்டாங்க, வாழ்வாதாரமற்றவர்கள் நிறுத்தப்பட்டாங்க. வாழவே முடியாத ஒரு சூழலுக்கு வரும்போது முதல்ல அதை கையில எடுத்தவங்க யார் தெரியுமா? கேரளாவில இருந்து வக்கீல் வேலைக்கு வந்த ஜார்ஜ் ஜோசப், ஒரு கிறிஸ்தவர். அந்த ஜார்ஜ் ஜோசப் ஒரு காங்கிரஸ்காரரும் கூட. அவர் தான் 300 கிராமங்களை திரட்டி இந்த மக்களை ஒருங்கிணைச்சு கைரேகை சட்டத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தினார் மதுரையில. அந்த ஜார்ஜ் ஜோசப் தான் ரோஜா பூ துறை என்று அந்த ஊர் மக்கள் அன்போடு அழைச்சாங்க. அதுக்கு பிறகு வந்தவங்க யார் அப்படின்னா கம்யூனிஸ்டுகள். பி ராமமூர்த்தி, KP Janaki Ammal, அப்புறம் நம்ம தோழர் ஜீவானந்தம், இவங்கெல்லாம் சேர்ந்து கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துராமலிங்கனார் வர்றாரு, அவரோட சசிவர்ண தேவர்னு சொல்ற இன்னொருத்தரும் வர்றாரு, அவங்களும் சேர்ந்து போராடுறாங்க. இந்த போராட்டம் ஒருத்தர் போராடினது இல்ல, ஒரு ஊரே சேர்ந்து போராடினாங்க. இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் ஒரு சம்பவம் பண்ணாரு. அவர் தான் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் என்ன பண்ணாரு? பிரிட்டிஷ் லா கவுன்சில போய் மல்லு கட்டுறாருங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த பழங்குடிகளையும் கைரேகை சட்டத்துல நீ அடக்கியா வச்சிருக்க, ஒரு ஆளுநர் நினைச்சா அதை மாத்த முடியும், சட்டத்துல இடம் இருக்கு அப்படின்னு ஆளுநருக்கே சொல்லி அறிவுரை சொல்லி சட்டத்தை திருத்தியவர் டாக்டர் அம்பேத்கர். அந்த திருத்தி வச்சதனுடைய மூலமாகத்தான் அந்த மக்களுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு எல்லாம் கிடைச்சது. அதை செஞ்ச அம்பேத்கர் உங்களுக்கு சாதி எதிரி. பொட்டலஞ்சோரை கொடுத்து வெட்டிட்டு வாடான்னு சொல்ற நைனாரு உங்க தலைவர். நாயா இது நைனாரு? ஊர் சொத்தெல்லாம் கொள்ளையடிச்சுட்டு நல்ல மாதிரி வேஷம் போடுற. அதுல கடைசியா நைனார் பேசுனது இருக்குல்ல, அதுல ஏங்க சன் டிவிக்காரங்க, நான் ஏதோ 4 கோடி ரூபாய் என் காசை பிடிச்ச மாதிரி என்னென்ன பேசுனீங்க. 4 கோடி ரூபா ட்ரெயின்ல நயினார் நாகேந்திரனுடைய காசை பிடிச்சிட்டாங்க. ஊனு என்னென்ன பாட்டெல்லாம் போட்டீங்க. பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாலாம் பாட்டு போட்டீங்களே, பொன்முடிக்கு ஏன் போடலன்னு கேட்கிறார். பொன்முடி பேசுனது அயோக்கியத்தனம், அசிங்கம், அவமானகரமான செயல். அதை யாருமே கொண்டாட முடியாது, அதை வெளியே கூட அந்த பேச்சை சொல்ல முடியாது, அவ்வளவு கேவலமான ஒண்ணு. அதை யாரும் மறுக்கல. ஆனா உடனடியா பதவியை பிடுங்கி ஓரமா உட்கார வச்சார் யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின். அத நீங்க என்னைக்கா செஞ்சிருக்கீங்களா? MS Shawn ஒருத்தர், உங்க மாநிலத்தினுடைய பொருளாதார வர்த்தக அணின்னு நினைக்கிறேன், பொருளாதார அணியினுடைய தலைவர், மதுரையில 15 வயசு குழந்தைய பல முறை ரேப் பண்ணி போக்சோ சட்டத்துல உள்ள போயிருக்கானே, அவனை கட்சியை விட்டு தூக்குனியா? அது கண்டனம் தெரிவிச்சியா? அதை வெளியே பேசுனியா? அப்புறம் கலிவரதன் யாரு, இங்க விழுப்புரத்துல சொந்த கட்சி பெண்களையே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பாலியல் சுரண்டல் பண்ணி கொலை மிரட்டல் பண்ணானே, அவன் இன்னும் அங்கதானே தலைவனா உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் தானே எம்எல்ஏவா நின்றுகிட்டு இருக்கான்.
ஓகேவா? அவன் சரியா? நீங்க யோகியவன்களா? கேடி ராகவன் நிர்மலா சீதாராமனோடு சேர்ந்து போன வாரம் மேடையில நின்று பொழந்தாரே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? கூச்ச நாச்சம் இல்ல? ஒரு ஆள் மேடையில அவமானகரமா பேசுனதவே தப்புன்னு அந்த ஆளோடைய பதவியை தூக்குனது எங்க? நீ எல்லாம் இதை பேசலாமா நைனாரு? ஆ, மொத போயா, உன் கட்சிக்குள்ள இருக்கிற பொம்பளை பொறுக்கிங்கெல்லாம் களையெடு, அந்த வேலையை பாரு. இங்க வந்து உருட்டாத. ஏன்னா உங்க ஜாதகமே எங்களுக்கு தெரியும். நீங்களாம் யாரு, எவ்வளவு திருட்டு பயலுக, எவ்வளவு மொல்ல மாறீங்க, எவ்வளவு கொள்ளக்காரங்க கொள்ளக்காரங்கன்னு ஊருக்கே தெரியும். இங்க வந்து நீங்க அது என்னது அந்த 4 கோடி அது ஏன் பணம்னு சொல்லிட்டாங்களா? அப்புறம் உன் லாட்ஜோடைய மேனேஜரும் உன் லாட்ஜில் வேலை பார்க்குற பயல்களும் ஆளுக்கு ஒரு பெட்டியில பணத்தை நிரப்பிக்கிட்டு திருநெல்வேலிக்கு அன்னைக்கு கேண்டிடேட்டை நிற்கிற உன்னை பார்க்க வந்தா அது ஓம் பணம் இல்லையா? மேனேஜரே 4 கோடி வைக்கிற அளவுக்கு கோடீஸ்வரன் ஆக்கிட்டு இருக்கியா? என்ன நைனாரு? கேப்பையில நெய் வடியுதுன்னா கேட்குறவங்க நாங்கள் என்ன கேனப்பையில திருடுறோமா? அடக்கி வாசிக்கணும், அசிங்கப்பட்டு நிற்கக்கூடாது.